METRO T N news channel நேயர்களுக்கு வணக்கம்.
மங்காத்தா கொடுத்த மரண அடி, Draupadi two versus Hotspot two வசூலில் மண்ணை கவ்வியது. இந்த வாரம் விஜய் வர்சஸ் அஜித் படங்களின் ரீ ரிலீஸ் போட்டி இருந்தால் கூட தியேட்டர் ஓனர்கள் ஹாப்பியாகி இருப்பார்கள். சன் பிக்சர்ஸ் அஜித் குமாரின் மங்காத்தா படத்தை வேற லெவலில் ப்ரொமோஷன் செய்து ரீ ரிலீஸ் செய்த நிலையில் அஜித் ரசிகர்கள் கேம்பா மாலையெல்லாம் போட்டு குட் பேட் அக்லி படத்துக்கு பண்ண எஃப்டிஎஃப்எஸ் கொண்டாட்டத்தை செய்துள்ளனர். இந்த வாரம் தமிழ் சினிமாவில் குடியரசு தின விடுமுறையை குறிவைத்து வெளியான ஹாட்ஸ்பாட் டூ மச் மற்றும் திரௌபதி டூ உள்ளிட்ட படங்களுக்கு சிம்ம சொப்பனமாக அஜித்குமாரின் மங்காத்தா டூ மாறிவிட்டது. தெறி தயாரிப்பாளரிடம் வைத்த கோரிக்கை மங்காத்தா தயாரிப்பாளரிடம் இந்த படங்கள் வைத்திருந்தால் கூட ஏதோ தப்பித்து இருக்கும் என்கிறார்கள். கடந்த வாரம் பொங்கலை முன்னிட்டு வெளியான படங்களில் கார்த்தியின் வா வாத்தியார் படமும் வாஷ் அவுட் ஆகிவிட்டது. ஜீவாவின் தலைவர் தலைமையில் தம்பியின் வசூல் ரீதியாக தப்பித்து விட்டதாக சில தியேட்டர் ஓனர்களே கூறி வருகின்றனர். ஷாலினியின் சகோதரர் ரிச்சர்ட் ரிஷி நடிப்பில் பத்து கோடி பட்ஜெட்டில் உருவான திரௌபதி டூ திரைப்படம் முதல் நாளில் வெறும் இருபது லட்சம் மட்டுமே வசூல் செய்தது என சாக்னிக் தகவல் வெளியிட்டுள்ளது. புக்மை ஷோவில் கூட பெரிதாக டிக்கெட் புக்கிங் மற்றும் இன்ட்ரெஸ்ட் என எதுவுமே சாதகமாக திரௌபதி டூ படத்துக்கு அமையவில்லை. மோகன்ஜி இயக்கிய திரௌபதி படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைத்த நிலையில் திரௌபதி டூவுக்கு ஏன் வசூல் வரவில்லை என்கிற கேள்வி எழுந்துள்ளது. சனி, ஞாயிறு மற்றும் திங்கள் என தொடர்ந்து மூன்று நாட்கள் விடுமுறை உள்ள நிலையில் வசூல் பிக் ஆகிறதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். விஷ்ணு விஷால் தயாரிப்பில் விக்னேஷ் கார்த்திக் இயக்கத்தில் ஏகப்பட்ட நட்சத்திரங்கள் நடித்த ஹாட்ஸ்பாட் டூ மச் திரைப்படம் முதல் நாளில் வெறும் எட்டு முதல் பத்து லட்சம் ரூபாய் தான் வசூல் ஈட்டியதாக தகவல் வெளியாகியுள்ளன. இந்த மாதம் தமிழ் சினிமாவில் இதுவரை அதிக வசூல் ஈட்டிய படம் என்றால் அது சிவகார்த்திகேயனின் பராசக்தி படம்தான். ஆனால் அந்த படமும் பட்ஜெட் அதிகம் என்பதால் தமிழ் சினிமாவில் ஜனவரியில் பெரிய வெற்றியை பெறவில்லை என்கிறார்கள். தலைவர் தம்பி தலைமையில் படத்தை தொடர்ந்து அஜித்குமாரின் மங்காத்தா டூ தியேட்டர்களை காப்பாற்றி வருகிறது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள மெட்ரோ டிஎன் நியூஸ் சேனலை பின்தொடருங்கள்.